என்னுடைய படத்து மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல. வாங்க நிக்கில் முருகன் சார். இல்லை, எல்லாரும் உங்களை பற்றியே சொல்கிறாங்க. ஹீரோயின் வேறு சொன்னாங்க, இங்கே நான் தான் நீங்கள் தான் சொன்னீங்களா? ஆனால் இன்றைக்கி இவரோட சிரிப்பு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நேற்று சிங்கத்தை சதிச்சிட்டீங்களாப்பா. நேற்று ஃபுல்லாக பாட்டு பாடிருந்தாருன்னா என் வீட்டு கண்ணு குட்டி என்னோடு இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் விபூதியெல்லாம் வச்சுக்கிட்டு சாந்தமாக ஓம் நம சிவாய எல்லாரும் நல்லா இருக்குன்னு வந்திருக்காரு. சந்தோஷம். நேற்று ஃபுல்லாக ஓ ஆமாம், வெட்டிங் டே இருபத்தி ஒம்போதாவது கல்யாண நாள் சார் வாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தடவை கை தட்டிடுவோம். ஆனால் நேற்று எல்லாரும் சேர்ந்து செஞ்சிட்டீங்க அவரை. அவர் நேற்று அந்த பாட்டிலே தான் இருந்தார். அப்படிங்களா? யாரோ இருந்தார். அதுக்கு முன்னாடி இந்த படத்தில் நடித்த அருமை என்னுடைய நண்பர், என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் லுலு சபா சேஷு, அவர் காலமாயிட்டார். ஸோ அவருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு ஒரு மௌனம் அஞ்சலி செலுத்தி. இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, படையப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான், ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்குன்றது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க, கோபுரம் ஃபிலிம்ஸ். தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம். அன்பு சாரு அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம், திறமை இருந்தால் எவ்வளோ நாளும் அள்ளிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். அவருக்கு இருக்க கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூட்டின்னு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம். அவ்வளோ பவர் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. அவர் கூப்பிட்டா வருவாங்க. ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவர் அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன். அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை, இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை, உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை. தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி. ஸோ அங்கே அந்த கம்பெனிலேருந்து என்னை வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து காசு கேட்டு தான் போனேன் அவர்கிட்ட, அன்பு சார்கிட்ட, சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன். சபாபதிக்கு அப்புறம் நாங்கள் பழக ஆரம்பித்தோம். சபாபதிக்கு முன்னாடி பிஸ்கோத் படத்துலேருந்து எங்களோட பழக்கம்.
ஆனால் அதிகமாக பேச மாட்டோம். அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணார். அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம், ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. என்ன Santhanam என்ன விஷயம்னு கேட்டார். இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு. அப்போ சொன்னார், எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க, அது மாதிரி நிறைய பேர் லோன் படுறாங்க, அதனால் இந்த காசு நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணார். ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸாக, ரொம்ப டஃப்பாக, ரொம்ப வேறு மாதிரிலாம் வெளியே பேசுவாங்க இல்லை பார்ப்பாங்க. பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளோ ஜாலியான ஆள், எவ்வளோ அன்பானவர்ன்றதை நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இதை சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஃபோனில் பேசினாலே ஜாலியாக தான் பேசுவார். நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன், சிவராத்திரி அது இதுன்னு போவேன். ஃபோன் பண்ணாலே கேட்பேன், Santhanam எங்கே இருக்க அப்படின்னு. சார் ஈஷாவில் இருக்கேன் சார். வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு. என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன், அதெல்லாம் யாருக்கு வேணும், அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு. சார் ஆன்மீகத்தில் போய் நான் எப்படி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வந்தேன்? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிண்டலாக பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணால். அப்போ அவர் இது மாதிரி கதை கேட்க ஆரம்பித்தார். நான் கேட்பேன், சார் என்ன சார் நீ கதை கேட்டிங்களா எப்படி இருந்துச்சுன்னு. அது ஏன் கேட்குற Santhanam, ஃபஸ்ட் ஹாஃப் கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஒருத்தன் ஃபோன் பண்ணான், வட்டி தரவே இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கதை கேட்டால் சிரிப்பே வர மாட்டுது, வெறுப்பாக இருக்குது சரி சார். இப்படியே எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது, அதுக்கு மேலே அவருக்கு சிரிப்பு வர மாட்டுது, ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. இப்போ இவன் இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு. நானும் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், சூப்பர் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே டென்ஷனாக தான் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காரு. அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எங்கே இருந்து வேணாலும் ஃபோன் வரும், பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறது அது இதுன்னு போயிட்டே இருக்கும். ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பார். ஏன்னா இந்த ஃபினான்ஸ், இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை. ஆனால் ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தார், ரொம்ப சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் எப்பவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே, மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன். இல்லை இல்லை அப்படின்னாரு. என்ன சார் சந்தோஷம்னா, இது மாதிரி எனக்கு பேரன் பிறந்திருக்கான், என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு. பயங்கர ஹாப்பியாக இருந்தார். அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோ ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இது யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன். சார் பொதுவாக கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நம்ம சந்தோஷப்படுறோம், அது ஏன் சார்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு ஆன்சர் ஒன்று சொன்னார், Santhanam எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக் அதிகம் அப்படின்னு. அவர் இந்த மாதிரி நிறைய ஃபோனில் நாங்கள் பேசி பஞ்சஸ்.
அப்போ நான் நினச்சேன், சார் இதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆள், உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர். ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா படம் போது பண்ணும்போது அவர் சொன்னார், தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன Santhanam, காசு பணம் முக்கியம் இல்லை, அதை நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியராக இல்லாமல் ஒரு தேட்ரு ஓனராக இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த படமும் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்ககிட்ட கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃபஸ்ட்டு படம் அது என்னுடைய படத்து மூலமாக அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாக்குற பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க. அதில் செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா. ரொம்ப பொறுப்பாக எங்கே செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் then இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார், அவரும் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர். எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பார். எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம். அந்த சாங் ஹிட்டுனாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் ஏறிடும். அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்டுனா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான். ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. நான் மெலோடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னார் அன்பு சார் என்கிட்ட. அப்போ நான் கேட்டேன், சார் அதை நான் எப்படி சார் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு வரவே வராது சார், ஏதோ ஆடுறது அதுனா கூட பரவாயில்ல சார்னா. அப்புறம் இல்லை நீங்கள் நல்லா வரும்னு இமான் சாரும் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் ஹீரோவாக பண்ண படங்கள்லேருந்து வேற ஒரு டைமென்ஷனில் என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும். ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்குடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்னை ஒரு மாதிரி <laughs> பண்ண வச்சுது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க. மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி, அதாவது அவர் ரைட்டர்னு தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டுட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது அன்பு சார் சொன்னார், ரொம்ப லென்த்தாக போகுது, ஜிப்பா பிடிச்சி இரியன் இரியன் Santhanam அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் முடிச்சுட்டேன். இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரியே படம் இருக்குன்னு நினச்சிட போகிறாங்கன்னாரு. இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெளிவாக இருப்பாங்க. ஸோ அவர் எப்படி இந்த அவெஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுற்றியோடவே சுற்றுவார், அது மாதிரி ஒரு பெட்டியோடய தான் சுற்றுவார். ஆனால் நீங்கள் அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்கே சார்? இங்கே வண்டியில் இருக்கா? ஓகே ஓகே. அதுலேருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சஸ் எல்லாத்தையும் எடுப்பார். நல்ல ரைட்டர். என்னென்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது, அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு. ரொ ரொம்ப நல்ல ஒரு கதையை, அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு. ஆனந்த், இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர். அநேகமாக அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ஃபேமிலி, ஒரு எமோஷன்ஸ், அதில் காமெடி இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சுருக்காரு, ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு. அப்புறம் டிஓபி அவருடைய பிரதர் ஓம், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ், இதில் நடித்த இதில் பண்ண டான்ஸ் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர், எல்லா technicians, writers, lyric writers, editor எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்க தம்பி ராமையா சார். தம்பி ராமையா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடின்னு நீங்கள் பார்க்கவே முடியாது. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும்தான் சொல்லுவேன். ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் படத்தில் அவங்க கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட். அவர் நிறைய படிச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் தெரியும். அவரோட சேர்ந்து பேசும்போது தான், அந்த ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னென்ன இவ்வளோ பேசுகிறீங்க, இதெல்லாம் தெரியுதுன்னு அப்படின்னும் போது சொல்லுவார். ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க, அது மாதிரி ஒரு மாமனார் கொடுமையில் மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நான். ஹரிச்சந்திரனுக்கே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி ட்ராவல் பண்ணியிருக்காரு. இனிமே இப்படிதானுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு, எனக்கும் ரா தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே, இனிமே இப்படிதான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணணுன்ட்டு. அது ஆனந்த் இந்த படத்தில் ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகாக செட் பண்ணி கொடுத்தாங்க. அது நல்லா காமெடியும் ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேலத்து பொண்ணு, அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியாது, ஏதோ பாம்பேலேருந்து தான் கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சி நான் சரியாக பேசலாம்னால இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, சார் நான் சேலம் சார், நம்ம சேலத்து பொண்ணு சார்னாங்க. அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ஸோ மாமனார் மாமனார் ம மச்சான், அப்புறம் ஒரு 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 அழகான அதே டைமில் ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டரு. அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் பிரசன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக்குன்னுவாங்க. இந்த பர்கர் பீஸாலாம் வாங்கினா கூல்ட்ரிங்க்ஸு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயாக. அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாறன், சேசு, கூல் சுரேஷ், முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க. ஆண்டனி, மனோபாலா எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க. அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் கூல் சுரேஷ், யார் அவங்க தடுக்குது வளர்ச்சியை? அது யாருங்க அந்த ரெண்டு பேர்? அவனை விட்டுருங்க, நீங்கள் தடுக்க தடுக்க பாருங்க, இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான், நீங்கள் தடுக்க தடுக்க தான் அவன் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பான், என்னோட நண்பன். ஸோ இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா, அவருக்கும் இந்த நேரத்திலுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு, காமெடி ஜானர் படம் கொடுத்துட்டு, இதுலேயும் டிஸ்கஷனில் உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அப்புறம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க. ஒன்று, ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு, எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு. இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸாக வச்சு இதில் காமெடி பண்ணி தான் இந்த படமே எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே.
அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காணுங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி இருக்க பசங்க ட்ரீமை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க? ட்ரீம் லெவனில் எந்த டீமு காசு கட்டினா காசு வருன்றதை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுன்னு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை பற்றியே யோசிக்கிறதில்ல, வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நம்ம கெத்தாக இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்றைக்கி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆகட்டும், இல்லை டூ கே கிட்ஸ் ஆகட்டும், இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையே. ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம். நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது. இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். டூ ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன், Vadakkupatti Ramasamy social drama, first time family drama. ஒரு மேரே ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தன், ஒரு மாமனார், ம மச்சான், ஒய்ஃபு, மேனேஜர், இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான். ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான். வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம், வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ப எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம்கேஎஸ் குமரவேல் அவர்களுக்கும் இந்த நேரத்தோட மனமார்ந்த நன்றி. மற்றும் என்னோட டீம் முருகன், ஆனந்த், சேது, குணா மாம்ஸ், விஜய், சுந்தர், ரமேஷ், ராஜ், பரத், கிஷோர், அப்புறம் என்னுடைய makeup artist Kushi and hair stylist Gagan and Mahesh, Ilango, Bharath, Ashok, Anand, Vasanna எல்லாருக்கும் இந்த நேரத்தோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
இதுக்கு ஒரே ஒரு ராணி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன காரணம்? அந்த பொறுத்தையும் ஒன்றும் காட்டல நீங்கள். இப்படி ஒரு டைட்டில்
அந்த அந்த சாங் நீங்கள் பார்க்கலையா?
இல்லை, ரெண்டு மூணு பேர் வராங்க, ஆனால் ஹீரோயின் ஒருத்தங்க அதில்
இல்லை, அந்த இந்த அந்த இந்த சாங் பார்க்கல நீங்கள். மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்தையும் இதே கேள்வி கேட்குறீங்க. நம்ம தேவராஜ் அண்ணன் வந்து அப்படியே மீனாட்சி சார் மேலே தலை தலையை வச்சு சாஞ்சிட்டார் அந்த பாட்டில். அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு. நீங்கள் என்ன இன்னும்
இல்லை, நான் எனக்குள்ளாரே சாஞ்சிட்டேன், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது.
ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கலாம், யார் காசு போடுறது ப்ரொடியூசரு? இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை அமைஞ்சா கண்டிப்பாக எடுக்கலாம்.
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு காமெடியனாக ஜோக்கராக இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூவோ பில்லாவிலேயோ சொல்லுவார், நான் ஒரு ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம்? ஏன்னா அது உங்கள் டீம் அந்த மாறன், சேசு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸாக இருந்து இந்த கதை தயாரிக்கிறது காமெடி சீன்ஸ் எல்லாம், அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாருமே தான். சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே, இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன், விபீஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும். அதனால் என்னால் மட்டுமே கிடையாது, என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும்.
வந்தாங்க சார், மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க. இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாய்ச்சிருக்கீங்களே, இந்த மாதிரிலாம் கலாய்ச்சா வீட்டிலலாம் எவ்வளோ இதாக இருக்கும்?
இல்லை, இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்களாம் கைத்தட்டி ரசிப்பாங்க. ஏன்னா ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபஸ்ட்டு நானும் மாமா மாமனார் அப்படின்னா தான் பேசிகிட்டு இருப்பேன். அப்புறம் பண்ண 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 தான் அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது.
சார், நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா, இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா?
அண்ணா
அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா?
இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் வர சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும், சினிமா சொன்னாலும். இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டயலாக், அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக்கு. அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு, அதுவும் இந்த கதை மூலமா கடைசியில் அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது. மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவோ இல்லை அரசியலுக்காகவோலாம் கிடையாதுண்ணா.
சார், அதே மாதிரி இந்த டயலாக் ஒன்று வருது இல்லை, இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, சிங்கிளாக சுத்த நான் சிம்புவும் இல்லை, இது வேற. அதே மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு, இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்கள நீங்கள் தாக்குற. இதை வேற யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும். நீங்கள் பண்ணால் நாங்களும் ரசிக்கிறோம், சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம். இது இப்படி ரசனையாக இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க? இல்லை டேரக்டர் தான் காரணமா?
அதான் இப்போ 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 அது ரசனையாக இருக்குது, இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டுன்னு இருக்கிறீங்க. அடுத்தது
விஜய்.
ஏன்
நான் தான் நான் தான் நான் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேள் கேள்
ஏன்னா ஆக்சுவலாக இப்போ வந்து சேஷன் வந்து இதுவாயிட்டாங்க, காலமாயிட்டாங்க. இன்னொரு நண்பர் இந்த படத்துலேயே ஆண்டனியும் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. ஸோ நான் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா Santhanam வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல, அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி டேரெக்டாக நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது Santhanam தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க, எதனால இது வருது உங்களுக்கு?
தெரியல. அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே, அதனால பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை, நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணோம், அவ்வளோதான்.
நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது, அவ்வளோதான்.
இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படின்னு வச்சிங்க, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது, இப்போதான் நம்ம தொடர்ந்து
இல்லை, நான் நான் தான் நீங்கள் கிங்குன்றீங்க. நீங்கள் காமெடியில் கிங்கா இல்லை அடுத்தது ஹீரோக்களில் கிங்காக போறீங்களா?
இல்லை, அதுதான் நான் பதில் சொன்னேன். இப்போ இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங்கு. இது வந்து பொதுவாக நம்ம எதுவுமே எடுத்துக்க வேணாம். அவங்க மாயோனே சாங் போடும்போது நீ எழுந்து வந்து ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா?
ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்கள் தானே?
அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பாட்டுன்னு சொல்ல வேணா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது கரகாட்டக்காரன் படத்தில் வர்ற மாதிரியா இல்லை எதேச்சியா அமைஞ்சதா?
இல்லை, எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சது தான்.
Okay, thank you.
Thank you thank you.
அன்பனாக.
முரட்டை சிங்களா சுற்றுறது மூணு பேர் தமிழ் சினிமாவில். எஸ் ஜே சூர்யாவும் இருக்கார். ஏன் அவர் விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில் இருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க. அதனால் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணோம்.
இல்லை, இது என்னன்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் Santhanam சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க, அது உண்மையா?
யார் மிஸ் பண்ணாங்க?
இல்லை, இப்போ உங்கள் டீமில் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க, அதை பற்றி கேட்குறேன்.
இது நடிக்கிறது இல்லை சொல்கிறீங்களா?
போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ஃபேஸ்ல?
அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார்கிட்ட சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார்னா அன்பு சார்ட்டையும் சொன்னேன். அன்பு சார் தான் சொன்னாங்க, இல்லை இல்லை ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃப்பாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க. நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது, அப்படியே ஃபீல் பண்ணுறது, எட்டி பார்க்கறது இதெல்லாம். பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்லை உங்கள் மேடை.